Tamil gnanam உறவுகளுக்கு வணக்கம். பாலகிருஷ்ணன் I.A.S அவர்களின் ஒரு பண்பாட்டின் பயணம் சிந்து முதல் வைகை வரை. சிந்துவெளி எழுத்துமுறை பற்றி பர்போலா. புழக்கத்தில் இல்லாத, என்ன மொழியில் எழுதப்பட்டது என்பது தெரியாத ஓர் எழுத்து முறையை இருமொழி பொறிப்புகளின் உதவி இல்லாமல் வாசித்தறிவது மிக மிக கடினமானது. இந்த சிக்கலை முடிந்த அளவிற்கு எளிதாக்க பர்போலா முயன்றார். சிந்துவெளி வரி வடிவத்தை பண்டைய சுமேரிய, ஏலம், மெசபடோமியா, எகிப்து மற்றும் சிரியா ஆகிய பகுதிகளில் புழக்கத்தில் இருந்த வரி வடிவ முறைகளோடு ஒப்பிட்டு சிந்துவெளி வரி வடிவம் ஒரு குறி அசை வரி வடிவம் என்ற முடிவுக்கு பர்போலா வந்தார். பல்வேறு கூறுகளையும் கணக்கில் எடுத்துக்கொள்ளும்போது சிந்துவெளி வரி வடிவத்தை பரிணாம முறையில் எப்படி வகைப்படுத்துவது என்பது நமக்கு புரிகிறது. சிந்துவெளி பொறிப்புகளில் வெவ்வேறு குறியீடுகள் சுமார் 450 உள்ளன. இந்த எண்ணிக்கையை பண்டைய காலத்து ஏனைய வரி வடிவங்களிலிருந்து சித்திர குறிகளோடு ஒப்பிட்டு பார்ப்பதுடன் சிந்துவெளி வரி வடிவத்தினுடைய காலத்தையும் கணக்கில் எடுத்துக்கொண்டால் இவ்வரி வடிவம் ஒரு குறி அசை வரி வடிவம் என்ற முடிவுக்கு வருவதை தவிர்க்க இயலாது. பெரும்பாலான சிந்துவெளி குறியீடுகள் மூலச்சொற்களை நியூக்ளியர் வேர்டு, அதாவது சொல்லாக்க வேர்களை குறிப்பதாக அமைந்துள்ளன. ஒரே ஒரு குறியீட்டை மட்டும் கொண்டு விளங்கும் பொறிப்புகள் ஐயத்துக்கு இடமில்லாமல் இக்கருத்தை நியாயப்படுத்துகின்றன. முக்கியமான இலக்கண ஒட்டுகளும் கவனத்தில் கொள்ளப்பட்டுள்ளன. பர்போலா 1988. பர்போலாவின் வாசிப்பு. அசை சார்ந்த வரி வடிவம் சிலபிக், ஒலிப்பு சார்ந்த எழுத்து வரி வடிவம் ஆல்பபெட்டிக் ஸ்கிரிப்ட் ஆகியவற்றில் ஒரு வசதி உண்டு. ஒரு மொழியின் எல்லா ஒலியன்களையும் அசை மற்றும் ஒலி சார்ந்த எழுத்துகளின் மூலமாக வரி வடிவத்துக்கு கொண்டு வந்துவிட முடியும். ஆனால் குறி அசை வரி வடிவ லோகோ சிலாபிக் முறையில் அமைந்த சிந்துவெளி வரி வடிவத்தை அதை போல முழுமையாக பொருள் கொள்ளும் ஒரு ஒழுங்கமைப்புடன் வாசித்துவிட முடியாது என்பது பர்போலாவின் கருத்து. சிந்துவெளி பொறிப்புகளில் உள்ள சித்திர குறியீடுகள் குறுந்தொடர்கள் ஆகும். அவை நீளமான சொற்றொடர்கள் இல்லை. அப்பொறிப்புகளின் எண்ணிக்கையும் அதிகமில்லை. எனவே சிந்துவெளியின் இந்த குறி அசை வரி வடிவத்தை முழுவதுமாக வாசிப்பது நடைமுறையில் சாத்தியமாகாது என்பது பர்போலாவின் கருத்து. எனவே சிந்துவெளி பொறிப்புகளை முடிந்த அளவிற்கு வாசித்தறிவதற்காக ரீபஸ் முறையை அவர் பயன்படுத்துகிறார். ரீபஸ் இன்டர்பிரிசேஷன். ஒரு சித்திர எழுத்து சொல்ல வரும் பொருளை ஊகித்து அதன் பொருளை அதே போல் ஒலிக்கும் சொற்களுக்கு எடுத்துக்கொண்டு அதன் மூலமாக சித்திர எழுத்தின் பொருளை ஓரளவு வாசித்து புரிந்து கொள்ளும் முயற்சியே ரீபஸ் என்று அழைக்கப்படுகிறது. எடுத்துக்காட்டாக EYE.
I, SEA, SEE என்ற ஆங்கில சொற்களை குறிப்பிடலாம். கீழ்கண்ட 4 நிபந்தனைகள் ஒரே நேரத்தில் நிறைவு செய்யப்படும் எனில் குறி அசை வரி வடிவங்களில் உள்ள எழுத்துக்குறிகளையும் சித்திர எழுத்துகளையும் வாசித்தறிவது சாத்தியமாக கூடும் என்று பர்போலா கருதுகிறார். 1. சித்திர எழுத்தில் சித்தரிக்கப்பட்டுள்ள பொருள் நம்மால் என்னவென்று அறியக்கூடியதாக இருக்க வேண்டும். 2. அந்த சித்திர வடிவம் ரீபஸ் முறையில் பயன்பட்டிருக்க வேண்டும். 3. அந்த சித்திர எழுத்தின் சூழலிலிருந்து அதன் உட்பொருள் புரிந்து கொள்ளத்தக்கதாக இருக்க வேண்டும். 4. சித்திர பொறிப்பு மற்றும் ரீபஸ் பொருள் விரிவாக்கத்தில் பெறப்படுகிற ஒரு பான் ஒளிச்சொற்கள் ஹோமோபோனஸ் வரலாற்று அடிப்படையில் நமக்கு தெரிந்த ஒரு மொழியில் பயன்படுத்தப்படுகிற சொல்லோடு பொருந்தி செல்ல வேண்டும். இதன் அடிப்படையில் ரீபஸ் முறையில் வாசித்து அறிவதற்கு பொருத்தமான பொறிப்பு குறிப்புகள் மற்றும் சித்திர வடிவங்களை தேர்ந்தெடுக்கும் போது அவற்றின் ஊகித்தறியக்கூடிய சூழலோடு பொருந்தத்தக்க சிந்துவெளி அகழாய்வு தடயங்கள், அவற்றின் இயல்பு மற்றும் நடைமுறை பயன்பாடு ஆகியவற்றை பர்போலா கணக்கில் எடுத்துக்கொள்கிறார். பின்னர் அத்தகைய தடயங்களை மேற்கு மற்றும் தெற்கு ஆசியாவில் நிகழ்ந்த அகழாய்வுகளின் போது கிடைத்த பொருட்களோடு ஒப்பிடுகிறார். சிந்துவெளி முத்திரைகளில் உள்ள பொறிப்புகள் பெரும்பாலும் தனி மனிதர்களின் இயற்பெயர்கள், கடவுள்களின் பெயர்கள், பூசாரிகளின் பட்டங்கள் மற்றும் தொழில் சார்ந்த பெயர்கள் ஆகியவற்றை குறிப்பிடுவதாக இருக்க வேண்டும் என்று அவர் கருதுகிறார். மெசபடோமியா பொறிப்புகளிலும் இத்தகைய பெயர் சார்ந்த தன்மை மேலதிகமாக இருப்பதை கருத்தில் கொள்ள வேண்டும். மெசபடோமியா பொறிப்புகளிலும் இப்படிப்பட்ட பெயர் சார்ந்த தன்மை மேலதிகமாக இருப்பதை கருத்தில் கொண்டும் அதே நேரத்தில் harappa மக்களுக்கும் மெசொப்படேமியா மக்களுக்கும் நெருக்கமான வணிக தொடர்பு இருந்தது என்பதையும் கருத்தில் கொண்டு பர்போலா இந்த முடிவுக்கு வருகிறார். சிந்துவெளி பொறிப்புகளில் மீன். சிந்துவெளி முத்திரைகளில் மீன் குறியீடுதான் அதிகமாக பயன்படுத்தப்பட்டுள்ளது. சிறு சிறு வேறுபாடுகளோடு பயன்படுத்தப்பட்டுள்ள பல்வேறு மீன் வடிவ பொறிப்புகளை கணக்கில் எடுத்துக்கொண்டால் சிந்துவெளியின் மொத்த குறியீடுகளில் 10ல் 1 பங்கு மீன் குறியீடுகள்தான். இந்த மேலதிக பயன்பாடு சிந்துவெளி வரி வடிவத்தை வாசித்தரும் முயற்சியில் ரீபஸ் முறையை பயன்படுத்துவதை நியாயப்படுத்துகிறது. மீன் என்ற சொல் நீன் ஃபிஷ் என்ற பொருளை கிட்டத்தட்ட எல்லா திராவிட மொழிகளிலும் வழங்குகிறது. இச்சொல்லின் ஒரு பான் ஒலி ஹோமோஃபோன் விண்மீன் நட்சத்திரம் என்ற பொருளிலும் வழங்கப்படுகிறது.
விண்மீன்கள் நீலவானத்தில் நீச்சல் அடிக்கின்றன என்பது போன்ற காட்சி படிமங்களும் உருவங்களும் தமிழ் மொழி பேசுவோருக்கு பழகி போன ஒரு வர்ணனைதான். மேற்சொன்ன இந்த கருத்தின் அடிப்படையிலும் சிந்துவெளி பொறிப்புகளில் அகவய மற்றும் புறவய சூழல் சார்ந்த கருத்துக்களை மனதில் கொண்டும் மீன் குறியுடன் கூடிய சிந்துவெளி பொறிப்புகளை அஸ்கோ பர்போலா ரீபஸ் முறையில் அணுகினார். இந்த அணுகுமுறையின் மூலம் விண்மீன் என்ற பொருள் பெறப்பட்ட மீன் குறியீடுகள் கடவுள்களின் இயற்பெயர்களை சுட்டிக்காட்டுவதாக பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன என்ற முடிவுக்கு பர்போலா வந்தார். இந்த பின்னணியில் சிந்துவெளி பொறிப்புகளை வாசித்தரும் முயற்சியில் பழந்தமிழ் இலக்கியங்கள் எப்படி உதவக்கூடும் என்பதையும் பர்போலா சுட்டிக்காட்டுகிறார். இந்த ஆரிய மொழிகளின் கலப்படத்துக்கு பெருமளவு ஆளாகாத தொன்மையான ஒரே திராவிட மொழி ஆவணம் பழந்தமிழ் இலக்கியங்கள் மட்டுமே என்பது பர்போலாவின் கருத்து. இதன் அடிப்படையில் harappaவில் கிடைத்துள்ள முத்திரை எண் 9 H9 Ursa Major என்ற விண்மீன் தொகுப்பை, அதாவது நட்சத்திர மண்டலத்தை குறிப்பதற்காக பயன்படுத்தப்பட்ட பழந்தமிழ் பெயரான எழு மீன் என்பதை ரீபஸ் முறையில் குறிப்பிடுவதாக கருதினார். எழு மீன், ஏழு கூட்டல் மீன் அல்லது விண்மீன். பர்போலாவின் பிற ஆய்வுகளும் இந்திய தொன்மங்களுக்கும் பழந்தமிழ் இலக்கியங்களுக்கும் இடையிலான உறவை நிறுவுகின்றன. மீன் குறியை புனித மரங்களான ஆல், அத்தி என்ற கோட்பாட்டுடன் மீன் குறியீட்டை ஒருங்கிணைத்து புதிய ரீபஸ் விளக்கம் தர முற்படும் அஸ்கோ பர்போலா அதன் மூலம் இக்குறியீடுகளில் திராவிட மொழி தொடர்பு உறுதியாகிறது என்றும் இந்த ஒட்டுறவு இந்த ஆரிய மொழி குடும்பத்தோடு காணப்படவில்லை என்றும் அவர் கூறுகிறார். இதை போலவே ஒன்றோடு ஒன்று கச்சிதமாக பொருந்தும் ரீபஸ் பொருள் விரிவாக்கங்கள் பலவற்றையும் பர்போலா சுட்டிக்காட்டுகிறார். எதேச்சையாக நிகழ்ந்திருக்கக்கூடிய சில ஒற்றுமை கூறுகளை பொருளளவில் தொடர்புடையவை என்று தவறாக விளக்கம் அளித்துவிடக்கூடாது என்ற முன்னெச்சரிக்கையுடன் மொழியியல் மற்றும் பண்பாட்டு தரவுகளையும் பர்போலா துணைக்கு அழைத்துக் கொள்கிறார். இந்த முயற்சியில் தனக்குத்தானே கட்டுப்பாடான சில வழிமுறைகளை வகுத்து கொண்டு செயல்பட்டதாக பர்போலா கூறுகிறார். இந்த வழிமுறைகள் எழுத்து முறை உருவாக்கத்தின் வரலாறு, தொல் எழுத்துக்களை வாசிக்கும் முறைமைகள், வரலாற்று ரீதியிலான மொழியியல் கோட்பாடுகள் ஆகியவற்றுடன் திராவிட மொழிகளின் ஒப்பீட்டு ஆய்வையும் கணக்கில் எடுத்துக்கொண்டு செயல்பட்டதால் தான் இந்த புரிதல் சாத்தியமானது என்று அவர் குறிப்பிடுகிறார். ஐராவதம் மகாதேவன். சிந்துவெளி பண்பாட்டின் திராவிட கருதுகோளை மெய்யென்று நிறுவ புதிய தரவுகளை தேடி தொடர்ந்து ஆராய்ச்சிகளை செய்த மற்றொரு ஆய்வறிஞர் ஐராவதம் மகாதேவன். இந்திய ஆட்சி பணியில் சேர்ந்து பணிபுரிந்த இவர் வரலாற்றாளர் கே.ஏ. நீலகண்ட சாஸ்திரி மற்றும் கல்வெட்டு ஆய்வாளர் கே.வி. சுப்பிரமணிய ஐயர் ஆகியோரது ஆய்வு பணிகளால் ஈர்க்கப்பட்டு பழந்தமிழ் கல்வெட்டு ஆய்வில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டார்.
2003ஆம் ஆண்டில் வெளியான இவரது தமிழ் பிராமி கல்வெட்டுகளின் தொகுப்பு ஆவணம் தமிழ் கல்வெட்டியல் வரலாற்றில் ஒரு மைல்கல். பல்வேறு அரசு நிறுவனங்களும் ஏனைய ஆய்வாளர்களும் பல்வேறு இடங்களில் தமிழ் பிராமி கல்வெட்டுகள் பலவற்றை கண்டுபிடிப்பதற்கு இந்த தொகுப்பாவணம் தூண்டுகோலாக அமைந்தது. தனது அயராத நேர்த்தியான ஆய்வுகளின் மூலம் இக்கல்வெட்டுகள் தமிழ் மொழியில் எழுதப்பட்டிருக்கின்றன என்பதை மகாதேவன் நிறுவினார். இவ்வரி வடிவத்தை ஐராவதம் மகாதேவன் தமிழ் பிராமி என்று அழைத்தார். அது மட்டுமன்றி சேர பாண்டிய மன்னர்களின் இயற்பெயர்களையும் சிறப்பு பெயர்களையும் வாசித்து உலகுக்கு அறிவித்தார். தமிழ் பிராமி கல்வெட்டுகள் தொடர்பாக தனிப்பட்ட முறையிலும் நிறுவனம் சார்ந்தும் 50 ஆண்டுகள் அவர் செய்த ஆய்வுகள் அனைத்தும் 2012இல் வெளியிடப்பட்ட Early Tamil Epigraphy from the Earliest Times to the 6th Century AD என்ற மகத்தான படைப்பாக வடிவம் பெற்றது. பழந்தமிழ் கல்வெட்டுகளில் தனது ஆய்வு பயணத்தை தொடங்கிய ஐராவதம் மகாதேவன் சிந்துவெளி வரி வடிவத்தில் கவனம் செலுத்த தொடங்கி நெடுங்காலமாக அத்துறையில் மகத்தான பங்களிப்பை செய்து வந்தார். அதன் பின்னர் சென்னையில் ராஜா முத்தையா ஆராய்ச்சி நூலகத்தின் ஒரு பகுதியாக சிந்துவெளி ஆய்வு மையத்தை நிறுவி அதன் மதிப்புறு ஆலோசகராகவும் விளங்கினார். சிந்துவெளி பொறிப்புகளில் அவர் வாசித்து அறிந்த, ஊகித்து சொன்ன பொறிப்புகளை இந்தியாவின் பண்டைய இலக்கியங்களான வேத இலக்கியங்கள், சங்கத்தமிழ் இலக்கியங்கள் மற்றும் தொன்ம மரபுகளின் ஊடாக அவர் விவரித்தார். சிந்துவெளி வரிவடிவ வாசிப்பு என்பது சிக்கல்கள் நிறைந்த ஒரு களமாகும். இக்களத்தில் இவர் வடமொழி மற்றும் பழந்தமிழ் மொழிகளில் உள்ள பல்வேறு செய்திகளையும் தொன்ம மரபுகளையும் சிந்துவெளி வரிவடிவ குறியீடுகளோடு ஒப்பிட்டு இரு மொழி இணை நெறியாக வாசிக்க முற்பட்டது ஒரு புதிய அணுகுமுறையாகும். இதே ஐராவத மகாதேவனின் சிறந்த பங்களிப்பு என்றும் கூறலாம். ஐராவத மகாதேவனின் சிந்துவெளி பற்றிய நீண்ட நெடும் ஆய்வு சிந்துவெளி வரி வடிவம் மற்றும் திராவிட மொழியின் ஒரு தொல் வடிவம் என்பதை நிறுவும் விதமாக அமைந்தது. இரு மொழி பொறிப்புகளின் துணையின்றி இனம் புரியாத ஒரு வரி வடிவத்தை எல்லோரும் ஒப்புக்கொள்ளும் வகையில் முழுமையாக வாசித்து காட்ட முடியாது என்ற நடைமுறை யதார்த்தத்தை அவர் முழுவதும் உள்வாங்கி இருந்தார். இருப்பினும் சிந்துவெளி பொறிப்புகளில் அடிக்கடி பயன்படுத்தப்படும் குறியீடுகளை அவை பொறிக்கப்பட்டுள்ள நிரல் முறையின் அடிப்படையில் அவற்றின் உள்ளீடாக அமைந்துள்ள பல்வேறு தடயங்களை அவர் அடையாளம் காட்டினார். சிந்துவெளி வரி வடிவம் ஒரு திராவிட மொழியே என்று கருதிய மகாதேவன் சிந்துவெளி பண்பாட்டு மரபுகளை அப்பண்பாட்டு காலத்திற்கு பின்பு இந்தியாவில் தொடர்ந்து நீடித்த திராவிட மரபிலும் அதைப் போலவே இந்தோ ஆரிய மரபிலும் எஞ்சியிருப்பதை கண்டறிய முடியும் என்றும் அவர் உறுதியாக நம்பினார். அவர் தனது ஆய்வுகளில் இந்தோ ஆரிய வடமொழி மரபுகளை மேற்கோள் காட்டினாரே தவிர அதையும் சிந்துவெளி பண்பாட்டின் திராவிட அடித்தளத்தை நிறுவுவதற்கான ஒரு உத்தியாகத்தான் அவர் கையாண்டார். இந்த ஆரிய மரபுகளில் காணப்படும் சிந்துவெளி எச்சங்கள் இந்த ஆரிய மொழிகளின் மீது திராவிட மொழிகள் செலுத்திய தாக்கத்தின் விளைவாகவே நேர்ந்தன என்பது அவரது கருத்து. அதே நேரத்தில் திராவிடர்கள், இந்த ஆரியர்கள் போன்ற சொல்லாடல்களால் நேரக்கூடிய இனக்குழு அடையாளங்கள் பற்றிய சிக்கலுக்குரிய விவாதங்களை அவர் கவனமாக தவிர்த்தே பயணித்தார். அதே நேரத்தில் சிந்துவெளி பண்பாடு ஆரிய பண்பாட்டுக்கு முற்பட்டது என்பதையும் அதன் மேலதிகமான நகர் மைய வாழ்வியல் ரிக்வேத பண்பாட்டின் மேலதிகமான ஊரக மற்றும் மேய்ச்சல் நிலப்பரப்பிலிருந்து வேறுபட்டது என்பதையும் அவர் சுட்டிக்காட்டினார். ரிக்வேத பண்பாட்டின் தொடக்க நிலையில் நகர வாழ்வியல் இல்லை என்பதையும் அவர் அடிக்கோடிட்டார். திராவிட கருத்தியலுக்கு வலு சேர்க்கும் வகையில் மகாதேவனின் ஆய்வுகளில் வெளிப்படும் மேலும் சில முக்கிய சான்றுகள் நாளை மீண்டும் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.